அக்னி வெயிலின் தாக்கம் கொஞ்சமும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக மழை பெய்து வரக்கூடிய நிலையில் காலநிலை மாற்றத்தால் இதுபோன்று பருவம் தவறி மழை பெய்வது தொடரும் என்று எச்சரிக்கின்றனர் வானிலை ஆய்வாளர்கள். இது குறித்த ஒரு சிறப்பு தொகுப்பை பார்க்கலாம்.
மே மாதம் என்றாலே அக்னி நட்சத்திர வெயிலை எப்படி சமாளிப்பது என்பதுதான் மக்களின் பெரும் கவலையாக இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு முற்றிலும் மாறாக மே மாதத்தில் பத்து நாட்களுக்கும் மேலாக தமிழ்நாடு முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. வறட்சி மாவட்டங்களான ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை, தூத்துக்குடிக்கு கனமழை எச்சரிக்கை நீடிக்கும் நிலையில் குளுமையான நகரமென அழைக்கப்படும் கோவை மற்றும் அதனை சுற்றியுள்ள நாமக்கல், திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஏப்ரல் மாதத்திலேயே கடும் வெப்பம் நிலவியது. இதற்கு புவி வெப்பமயமாதல் மற்றும் காலநிலை மாற்றமே காரணம் என்று கூறியுள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தின் காலநிலை மாற்றம் மற்றும் பேரிடர் மேலாண்மை மைய இயக்குநர் குரியன் ஜோசப் அதன் பின்விளைவுகளையே தற்போது நாம் அனுபவிப்பதாக தெரிவித்திருக்கிறார்.
ஒரு நாளில் ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே இடத்துல பெஞ்சாச்சுன்னா அங்கே வெள்ளம் தானே வரும். அதுதான் லாஸ்ட் இயரில் நடந்துச்சு. திஸ் இயர்லொക്കെ ரீசெண்டாக குற்றாலம் ஓகே திடீர்னு மழை பெஞ்சிருச்சு. ஓகே, ஸோ க்ளவுட் பர்ஸ்ட்ன்னெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு மீனிங் இவ்வளோதான். நார்மல் ரெயின்ஃபாலோட பல மடங்கு இன்டென்சியாக ரெயின் வருது, மழை வருது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது முதல் இரண்டாயிரத்து இருபது வரை தமிழ்நாட்டில் சராசரி வெப்பநிலை ஒரு டிகிரி வரை அதிகரித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு வரை குறைந்தபட்ச சராசரி வெப்பநிலை இருபத்து நான்கு புள்ளி மூன்று டிகிரியாகவும் அதிகபட்ச சராசரி வெப்பநிலை நாற்பத்து மூன்று புள்ளி ஒரு டிகிரியாகவும் இருந்தது. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு முதல் இரண்டாயிரத்து இருபது வரை குறைந்தபட்ச சராசரி வெப்பநிலை இருபத்தைந்து புள்ளி ஒரு டிகிரியாகவும் அதிகபட்ச சராசரி வெப்பநிலை நாற்பத்து மூன்று புள்ளி ஒன்பது டிகிரியாகவும் அதிகரித்துள்ளது.
எயிட்டீன் ஃபிஃப்டி இருக்குன்னா ஆவரேஜோடு வச்சு பார்க்கும்போது ஒரு one point two one point three degree increase ஆகிருக்கு. அது டூ டிகிரிக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணணும் அப்படி பாரிஸ் அக்ரிமெண்ட் இது போட்டு உலக நாடுகளெல்லாம் சேர்ந்து முயற்சி எடுத்துகிட்ருக்காங்க. டூ தௌசண்ட் ஃபிஃப்டிக்குள்ளே இந்த carbon di oxide emission neutralise பண்ணணும். அதாவது கார்பன் டை ஆக்சைடு எமிஷன் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணணும்.
இந்த ஆண்டு பருவமழை சீராக பொழியுமா அல்லது குறுகிய நாட்களில் கொட்டி தீர்க்குமா என்பதை இப்போதே கணிக்க முடியாது என்று கூறியுள்ள பேராசிரியர் குரியன் ஜோசப் இதனால் நீர் மேலாண்மையில் பாதிப்பு ஏற்படும் என தெரிவித்துள்ளார். அடுத்த முப்பது ஆண்டுகளில் சராசரி மழையின் அளவு பத்து முதல் பதினைந்து சதவீதம் வரை அதிகரிக்கும் என தெரிவிக்கும் ஆராய்ச்சியாளர்கள் மழையின் அளவு அதிகரித்தாலும் மழை பொழியும் நாட்களின் எண்ணிக்கை குறையும் என்றும் வெப்ப நாட்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும் தெரிவித்துள்ளனர்.
இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழ்நாடு அரசு இதனை ஒரு இயக்கமாகவும் ஒரு நிறுவனமாகவும் தொடங்கி நான்கு இயக்கங்கள் மூலமாக இந்த காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது.
தமிழ்நாடு போல அனைத்து மாநிலங்களும் முன்னெடுக்கும் பட்சத்தில் அடுத்த நாற்பது ஆண்டுகளில் இந்த ஜீரோ கார்பன் எமிஷன் எமிஷன் என்கின்ற சொல்லப்படக்கூடிய அந்த இலக்கை அடைவதற்கான நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்படும் என்று ஆராய்ச்சியாளர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சங்கருடன் பிரபாகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.